ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Moon Ickon Bala. இப்போ நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தர் கேட்டார், சார் வந்து ஏசியா கப்பை வந்து இந்தியா வின் பண்ணாங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், அவன் வந்து வந்து அவன் வந்து மேட்சை வின் பண்ணாங்கப்பா, பட் ஆனால் ரசிகர்களை வந்து அவங்க வின் பண்ணல தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்துட்டு ஒரு பாகிஸ்தானுக்கு நமக்கும் ஏகப்பட்ட போர் சம்மந்தமான ஏதோ ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அது வந்து கவர்மெண்ட் பார்த்துப்பாங்க, அது மிலிட்ரி சம்மந்தமான பார்த்துப்பாங்க. ஒரு கிரிக்கெட்டுன்றது ஒரு ஒவ்வொரு ரசிகனும் வந்து தன்னை மறந்து சின்ன வயசுலேருந்து விளையாடின விளையாட்டை வந்து போயிட்டு ஒரு மேட்சாக போய் பார்க்குறான். அதில் போயிட்டு ஒரு அரசியல் பண்ணி நான் பாகிஸ்தானை எங்களுக்கு வந்து எதிர்ப்பாக நடக்கிறாங்க, இது மாதிரி ஏதேதோ விஷயம் வந்து ஸ்போர்ட்ஸில் வந்து பேசுகிறாங்க. இது வந்து என்னன்னா அந்த பிளேயர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஒரு பாதுகாப்பான ஒரு அரவணைப்பில் தான் இருப்பாங்க. ஆனால் ஒரு தலைவன் எவ்வழியோ தொண்டனும் அவ்வழி மாதிரி இப்போ இவரோட ஃபேன்ஸ் என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க? இப்போ நார்மலாக அவங்க பாட்டு அவங்க அடுத்த மேட்ச்சுக்கு போயிடுவாங்க. ஒரு ஃபேன்ஸ் டிவியில் பார்க்குறவங்க எப்படி என்ஜாய் பண்ணுவாங்க? ஒவ்வொரு ஃபேன்ஸை தாண்டி தானே ஒன்றா தானே ஒரு மேட்ச்சுக்கு போகிறோம். அவங்க பாட்டு பஸ்ஸில் வந்துருவாங்க மேட்ச்சுக்கு. ஆனால் ஆடியன்ஸ் எப்படி போவான்? ஒரு ரசிகர் எப்படி போவான் கிரிக்கெட்டில்? அவன் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்றா டெய்லியும் ஒவ்வொரு முகத்தை பார்க்குற ஆளு இப்படி வந்து ஒரு ஸ்போர்ட்ஸில் வந்துட்டு ஒரு அரசியல் திணிக்கிறாங்க. இது வந்து என்னன்றதே நமக்கு ஒன்றும் புரியவே இல்லை. அப்போ அடுத்தது வந்து அவரும் கேட்டார், இதை ஏன் சார் ஈஸியாக எடுத்துக்கூடாதுன்னா, நம்ம மக்கள் ஈஸியாக தான் இருக்கும். மக்கள் எதை ரசிக்கிறானோ அதில் தான் நம்மக்கிட்ட திணிக்கிறான். ஆல்ரெடி ஐபிஎல்ன்றது ஒரு பிஸ்னஸ் மேட்ச் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் கேம் கூட ஒரு இன்டர்நேஷ்னல் வந்து ஒரு பொலிட்டிக்கல் மேட்ச் மாதிரி ஆயிடுச்சு. இதுதான் என்னால் சொல்ல முடியும். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்றது. அப்புறம் இன்னொரு நண்பர் வந்து கேட்டார், சார் இப்போ இந்த விஜய் சார் வந்து ஓசூர் வந்துட்டு போனார், அதில் வந்து நிறைய குழந்தைகள்லாம் வந்து நம்ம இறந்தவங்களை பற்றியே பேசுகிறோம், நிறைய பேர் வந்து தப்பிச்சவங்க இருக்காங்க, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்க. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம வந்து வீடியோஸ் பார்க்க பார்க்க வந்து நமக்கு டெம்ட் ஆகுது. அந்த டெம்டேஷனில் தான் நம்ம போகிறோம். இப்போ இங்கே ஒரு மெரினா பீச்சில் கூட ரேஷோ வந்தது. நாங்கள் போயிட்டு நாங்கள் எங்கள் வீட்டில் இருந்தால் அது ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் மெரினா பீச்சு. போய் பார்த்துருந்தா நாங்கள் ரிஹர்சலே பார்த்து என்ஜாய் பண்ணியிருக்கலாம். பட் வந்து எங்களுக்கு அந்த நாலேஜ் கிடையாது. அந்த இடம் போனால் எப்படி இருக்கும், நம்ம எப்போவுமே பார்க்குற பீச்சுன்னு விட்டுட்டோம். பட் ஆனால் ப்ரோக்ராம் அன்னைக்கு போகும்போது நானும் அதே சஃபகேஷனில் வந்து நான் மீட் பண்ணேன். எனக்கே வந்து ஒரு மூச்சு திணறல் ஏற்பட்டுடுச்சு. பை லக்கிலி என்ன ஆயிடுச்சுன்னா, என் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐஸ் விற்கிறவங்க இருந்தாங்க. அதனால் இப்போ ஒரு ஆரஞ்சு ஐஸ், அந்த பத்து ரூபா ஐஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அது வந்து அவங்க விற்றுட்டு இருந்தாங்க. நான் அப்பப்போ நான் அது வந்து கொஞ்சம் சாப்பிட்டேன். அப்புறம் எங்கள் அவ எங்கள் கூட எங்கள் அம்மாவும் வந்துருந்தாங்க. அது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு நான் ஒருத்தர்கிட்ட போயிட்டு கேட்குறேன், சார் மூச்சு திணறல் போய் அப்படியே உட்காருப்பான்னு தான் சொல்கிறாங்க. பட் அவ்வளோ க்ரௌட் அது. சி ஒரு க்ரௌடுன்றது வந்து என்னன்னா, ஒரு நார்மலான ஆளுங்க போனாவே வந்து பார்த்துக்க வந்து தனி விஷயம். இப்போ இதில் வந்து என்ன இந்த விஷயம் நான் வந்து கற்றுக்கிட்டேன்னா, ஒரு கூட்டத்துக்கு போகிறோன்னா நம்ம யாரையும் போய் பார்த்து ஒன்றும் ஆக போகிறது இல்லைங்க. பட் இருந்தாலும் ஒரு ப்ரிப்பரேஷன், ஒரு நாள் முன்னாடி போய்ட்டு அந்த ஏரியா எப்படி இருக்குது, இது ரெண்டு மூணு இடம் எந்த மாதிரி பாதிப்புலாம் வந்திருக்குது, இதை நீங்கள் யார் குறை சொல்லியும் இன்னைக்கு விஜய் சார் விஷயத்தை இன்னைக்கு இவ்வளோ தீவிரமாக பேசுகிறாங்கன்னா ஒரு ஒரு விஷயத்தை மிஞ்சி தான் இன்னொரு விஷயம் வரும். இன்னைக்கு விஜய் சார் இப்படி ஒரு விஷயம் பேசி இப்படி ஒரு இன்சிடென்ட் ஆச்சுன்னா இதை மிஞ்சி இன்னொரு விஷயம் ஒன்று நடக்கும். அன்னைக்கு வந்து விஜய் சார் இந்த விஷயத்த ஓசூர் விஷயத்த மறந்து மறந்துடுவாங்க மக்கள். அதுக்கப்புறம் அடுத்த விஷயத்துல போயிடுவாங்க. பட் ஆனால் இறந்தவங்களுக்கு அதோட நினப்பு இருக்காது. ஆனால் கண்டிப்பாக இதுலேருந்து மீண்டு வந்தவங்க மக்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். அப்போ யார் தேவையோ அவங்க போகணும். ஒரு குழந்தைய வச்சுட்டு போக, ஏன்னா மக்களே வந்து குழந்தை மனசாக இருக்கிறாங்க. அம்மாக்களே குழந்தை மனசாக இருக்கும்போது குழந்தைய தூக்கிட்டு போனால் நம்ம என்ன சொல்ல முடியும்? எனிவே பட் லக்கிலி வந்து ஒரு நாற்பது பேருக்கு வந்து நம்ம வந்து வருத்தத்தையும் தெரிய வச்சிருக்கிறோம். இது வந்து இயற்கை சீற்றமோ செயற்கை சீற்றமோ, ஆனால் பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மனித குலத்துக்கு தான். அதனால் வந்துட்டு இதில் யாரும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. என்ன இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நம்ம யாரையும் குறை சொல்லி ஒன்றும் சாதிக்க போகிறது கிடையாது. நம்ம எவ்வளோ தயாராக இருக்கோமோ, இது எனக்கெல்லாம் நடந்திருக்குது. அதனால் எப்பவுமே என்கிட்ட ஒரு தண்ணி பாட்டில் கண்டிப்பாக கண்டிப்பாக வச்சுருப்பேன். அதே மாதிரி உங்களுக்கு இது மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் நம்ம எதாவது டிஸ்கஸ் பண்ணணும்னா ஏதாவது டாபிக் சொல்லுங்கள், சூப்பராக டிஸ்கஸ் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நான் உங்கள் Moon Ickon Bala.